அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aadhi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 28/5/2024 வைகாசி மாதத்தின் 15ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னி நட்சத்திரத்தின் நிறைவு நாள், பஞ்சமி திதி. பிற்பகல் 3:26 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குங்க. இந்த நாள்ல வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க மட்டுமல்லாது எல்லாருமே இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை காலையில எழுந்ததும் குளிக்கிறதுக்கு முன்னாடி செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கும். நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளாகட்டும் பூஜை முறைகளாகட்டும் நாம நம்பிக்கையோடு செய்யும் போது அதற்கான பலன்களை ரொம்ப சீக்கிரமா கொடுக்கும். தினமுமே நீங்க வழிபாடு செய்யும் போது உங்களை சுத்தி இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நிமிடமாவது மற்றவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் ரொம்ப சீக்கிரமா நிறைவேறும். இந்த அக்னி நட்சத்திர நிறைவு நாள் பஞ்சமி திதியில வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க காலை எழுந்ததும் முதல்ல மனதார நீங்க உட்கார்ந்துருக்கிற இடத்துலயே, தூங்கி எழுந்து உட்காருவீங்க இல்லையா, அந்த இடத்துலயே முதல்ல ஒரு 3 நிமிடங்கள் கண்களை மூடி வெறும் வயிற்றுல வாராகி தேவியை நினைச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன ஆசை, எது உங்களுக்கு தேவை, இதையெல்லாம் ஒரு தாயிடம் எப்படி முறையிடுவீங்களோ அதை போல நீங்க தூங்கி எழுந்ததும் அதே இடத்துல அமர்ந்து வாராகி தேவிட்ட கண்களை மூடி மனசுல நினைச்சு சொல்லுங்க. சொல்லிட்டு எழுந்து குளிக்க போகும்போது நேரா சமையலறையில போய் 3 சொட்டு பால் எடுத்துக்கோங்க. 3 சொட்டு பால் எடுத்து உங்க வலது உள்ளங்கையில ஊத்திக்கோங்க. காய்ச்சிய பாலாக இருந்தாலும் சரி, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் சரி, காய்ச்சாத பசும்பாலாக இருந்தால் ரொம்ப விசேஷம். இல்லாத பட்சத்துல காய்ச்சிய பால் எடுத்துக்கோங்க. எடுத்து மனதார வாராகி தேவியையும் சூரிய பகவானையும் வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில போகணும் அப்படின்னா நவ கிரகத்துல இந்த சூரிய பகவானுடைய அருள் கண்டிப்பா தேவை. அக்னி நட்சத்திரத்தை நிறைவு நாள்ல இந்த 3 சொட்டு பாலை கையில வச்சு சூரியனையும் வாராகி தேவியை நீங்க மனசார வேண்டிட்டு கிழக்கு பார்க்க நின்று அதை உங்க உச்சந்தலையில தடவிக்கோங்க. அதன் பிறகு ஒரு 3 நிமிடங்கள் கழித்து போய் எப்பவும் போல நீங்க குளித்துக்கலாம். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சிறிய குழந்தைகளுக்கு கூட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்யும் போது நவக்கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் கூட நிச்சயமாக நீங்கும். சனியின் பாதிப்பு குறையும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். உங்களிடம் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் சக்தி நீங்கும். இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க நினைத்தாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவி அருளால் நல்லதே நடக்கட்டும்.